வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, முன்னோர்களின் தோஷம் நீங்கி செல்வ செழிப்போட நம்ம வாழணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்றத இந்த அமாவாசையில பார்க்க போறோம். அதுவும் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை எந்த அளவிற்கு சிறப்போ அதை விட பல மடங்கு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா இன்று இருக்கக்கூடிய இந்த தை அமாவாசைங்க. தை அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாட்டை நம்ம கண்டிப்பான முறையில செய்யணும். முன்னோர்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கவும், அவர்கள் செய்த பாவங்கள் விலகவும், அவர்கள் செய்த பாவங்களால் நமக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் விலகவும் தை அமாவாசை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பரிகாரத்தை கண்டிப்பான முறையில செய்யுங்க. கூடவே தான தர்மங்கள் இந்த நாள்ல நீங்க செய்யும் பொழுது செல்வ செழிப்போடு வாழ்வதற்கான ஒரு அற்புதமான பரிகாரமா அமையும். அந்த பரிகாரத்து கூடவே நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு முடிச்ச செய்து உங்க நிலைவாசல்ல கட்டி வைத்தீங்க அப்படின்னா, அதுவும் இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாம் வைத்து கட்டும் பட்சத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களும் விலகுங்க. அதோட செல்வ செழிப்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு சூட்சமமான பரிகாரம் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படின்றதான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போய் அதை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்க ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல இந்த பரிகாரம் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லக்கூடிய பரிகாரங்களை நீங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த அற்புதமான நாள்ல இந்த பரிகாரத்தை செய்து பலனையும் பெற முடியும். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒருவர் சிறப்பாக வாழணும் அப்படின்னாலே அவர்களுக்கு குலதெய்வ ஆசீர்வாதமோ முன்னோர்களோட ஆசீர்வாதமோ பரிபூர்ணமாக கிடைத்தா மட்டும்தான் அந்த மாதிரி சிறப்பாக வாழ முடியும். இது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான். அப்படி முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு அமாவாசை நாள் அப்படின்றது ரொம்பவுமே உகந்த நாளா கருதப்படுதுங்க. அதே போலதான் குலதெய்வ அருளை பெறுவதற்கும் அமாவாசை மிகவும் உகந்த நாளா கருதப்படுது. அதிலும் குறிப்பா விசேஷமா தை மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அப்படின்றது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாகவே திகழுதுங்க. அவர்கள் ஆசீர்வாதத்தை பெற்றாலே செல்வ செழிப்போட நம்மளால வாழ முடியும். அதாவது முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு கிடைச்சது அப்படின்னாலே நம்மளுக்கு எந்த ஒரு துன்பமும் இல்லாம செல்வ செழிப்போட வாழவும் முடியுங்க. அப்படி அவர்கள் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணும் அப்படின்றது நம்ம நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அப்படிப்பட்ட பரிகாரங்களை இந்த அமாவாசையில செய்வது ரொம்பவே சிறப்புங்க. இந்த பரிகாரம் நம்ம செய்யறதுக்கு அமாவாசை திதி தொடங்கிய உடனே செய்வது அப்படின்றத செய்யலாம். அப்படி பார்க்கும் பொழுது நேற்று 28ஆம் தேதி, அதாவது ஜனவரி மாதம் 28ஆம் தேதி இரவே 8:10 மணிக்கே அமாவாசை தொடங்கிடுச்சு. இரவு 8:10 மணியில இருந்து இன்று இரவு 7 மணிக்குள்ளாக நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. முழு அமாவாசை அப்படின்றது புதன்கிழமை தாங்க இருக்கு. அதாவது இன்றைய தினம் இருக்கு. புதன்கிழமை அன்று விநாயகருக்கு உகந்த நாளா கருதப்படுது. அது மட்டும் இல்லாம புதன் பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்னும் அது கூடவே திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. இது இரண்டுமே பெருமாளுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதாவது புதன் பகவானுக்கு அதிபதி அப்படின்னா பெருமாள் தான். திருவோண நட்சத்திரத்துக்கு அதிபதி அப்படின்னும் போதும் பெருமாளோட நட்சத்திரமா தான் கருதப்படுது இந்த நட்சத்திரம். அப்படிப்பட்ட இந்த இரண்டும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல பெருமாளுக்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. அப்படி பெருமாள், புதன் பகவான், விநாயக பெருமான் இப்படி அவர்களோட ஆசீர்வாதத்தை பெறுகிறதுக்கும் இன்றைய தினம் இந்த பரிகாரத்தை செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லதுங்க. இதற்கு இந்த பரிகாரம் செய்யறதுக்கு என்னென்ன மாதிரியான பொருட்கள் வேணும் அப்படின்னா, ஒரு பச்சை நிற துணி எடுத்துக்கோங்க. அந்த துணியில நான் என்ன பொருள் சொல்றேனோ அதை சேர்க்கணுங்க. என்னென்ன பொருட்கள்னா 3 பொருட்கள் சேர்க்கணும். ஒன்று பச்சை பயர், அது வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு சிறிய துணி எடுத்திருந்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு பச்சை பயர் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பெரிய துணியாக இருக்கு அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவு கூட எடுத்துக்கலாம், தவறு கிடையாது. இது கூடவே மூன்றாவதாக சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா ஒரு ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. இது மூன்றையும் அந்த பச்சை நிற துணியில வைத்து ஒரு மூட்டையா கட்டிக்கோங்க. இந்த மூட்டையை கட்டி உங்களுடைய குலதெய்வத்தை மனதார நினைத்து கொண்டு நிலைவாசலுக்கு வெளியே போய் நான் சொல்லக்கூடிய இடத்துல கட்டணும். நிலைவாசல்ல எந்த சைட்ல கட்டணும் அப்படின்றனோ அந்த சைட்ல கட்டினீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. அது எந்த சைடு அப்படின்றத நான் திரும்ப சொல்றேன். அதுக்கு முன்னாடி இப்ப நம்ம கட்டின இந்த முடிச்சு எத்தனை நாள் இருக்கணும் அப்படின்னா 7 நாட்கள் அப்படியே இருக்கட்டும்ங்க. 7 நாட்களுக்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்றதுக்கு முன்னாடி 7 நாட்களும் நம்ம இதை கட்டி வைத்து என்னென்ன செய்யணும் அப்படின்றத சொல்லிடுறேன். 7 நாட்களும் இப்போ இது நம்ம வீட்டில் நிலைவாசல்ல கட்டி வச்சிருக்கோம். காலையும் மாலையும் ஊதுபத்தி, சாம்பிராணி, கற்பூரம் இது மூன்றையும் காட்டி வழிபாடு செய்யணும். 7 நாட்கள் கழித்து 8வது நாட்கள் வரும் இல்லையா, அந்த நாள்ல இதை கழட்டி ஓடுகின்ற தண்ணீர்ல போடணும். ஓடுகின்ற தண்ணீர் எங்க வீட்டுக்கு பக்கத்துல இல்லை அப்படின்றவங்க கால்படாத இடமா பார்த்து அந்த இடத்துல போட்டுடுங்க. சரி, இப்ப நிலைவாசல்ல இதை எந்த சைடு கட்டணும் அப்படின்னா நிலைவாசலுக்கு வெளிப்புறமாக நின்று வலது புறம் இருக்கக்கூடிய மூலையில தான் இந்த முடிச்ச கட்டணும். இதை ரொம்ப உன்னிப்பா கவனிச்சுக்கோங்க. வலது புறம் இருக்கக்கூடிய மூலையில தான் கட்டணும், நடுவுல கட்டாதீங்க. வலது சைட்ல, நம்ம ரைட் ஹேண்ட் சைட்ல கட்டிடுங்க. இந்த பரிகாரத்தை புதன்கிழமை அன்று செய்வதனால நம்ம இந்த பச்சை நிற துணியில செய்யறோம். 7 நாட்கள் கழித்து 8வது நாட்கள் அடுத்த வார புதன்கிழமை வரும். அந்த நாள்ல இதை ஓடுகின்ற தண்ணீர்ல போட்டுடுங்க. அப்படி இல்லைன்னா கால் படாத இடத்துல போட்டுடுங்க.
இல்லைன்னா காக்கா குருவி சாப்பிட்றது மாதிரி போட்டுட்டீங்க அப்படின்னாலும் ரொம்பவே நல்லதுங்க. ஆனால் மிதிப்படாத இடமா பார்த்து போட்டுடுங்க. இப்படி செய்யறதுனால நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் விலகுங்க. தோஷம் மட்டும் இல்லாம ஏதாவது சாபம் இருந்தது அப்படின்னாலும் அந்த சாபங்களும் விலகுங்க. இந்த அனைத்து தோஷங்களும் சாபங்களும் விலக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அதற்கப்புறம் சொல்லவா வேணும், நம்ம வீட்டில் செல்வ செழிப்புகள் தன்னால உயர ஆரம்பிக்குங்க. இந்த மாதிரி சூட்சம பரிகாரங்களை செய்யும் பொழுது முழு மனதோட குலதெய்வத்தை நினைத்து செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில பரிகாரம் வெற்றி அடையுங்க. அந்த வகையில இந்த தை மாதம் வரக்கூடிய தை அமாவாசை அன்று இந்த பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா தோஷங்கள் விலகுங்க. தோஷங்கள் கூடவே சாபங்கள் இருந்தது அப்படின்னாலும் சாபங்களும் நீங்கும். தோஷங்களால நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோமோ அதே மாதிரி நம்ம முன்னோர்கள் செய்த சில தவறுகளாலையும் இல்லை நம்ம செய்த சில தவறுகளாலையும் சாபங்கள் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அந்த சாபங்களும் நீங்குங்க. இந்த மாதிரியான பரிகாரங்களை அதுவும் அமாவாசை அன்று செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில சாபங்கள் நீங்கி செல்வ செழிப்பு உயரத் தொடங்கும். செல்வ செழிப்போடவும் செல்வங்கள் நிறையவும் மகாலட்சுமி கடாட்சத்தோட நம்ம வீடு திகழணும் அப்படின்னா இந்த அற்புதமான எளிமையான பரிகாரத்தை இன்றைய தினம் செய்வது அப்படின்றத செய்திடுங்க. நம்ம வீடியோல எப்பயுமே எளிமையான பரிகாரங்களா செலவில்லாத பரிகாரங்களா தான் தொடர்ந்து கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில இந்த பரிகாரமும் உங்களுக்கு ரொம்பவே எளிமையான முறையில இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான எளிமையான பரிகாரங்கள்லாம் தேவைப்படுது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோவும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.